ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாமா? இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்பவே சத்தும் கூட. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சோள பணியாரமும் அதுக்கு ஒரு சூப்பரான புதினா கார சட்னியும் தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் சோளத்தை நான் நைட்டே வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க? இப்போ காலையிலனா காலையில் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அது வந்து அரையணும். இப்போ காலையில் ஊற வச்சிங்கன்னா நைட்டு வந்து செஞ்சுக்கலாம். இது கூடவே அதாவது ஒரு கப் வந்து சோள மாவுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கரண்டி வந்து இட்லி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த சோள மாவுக்கு மட்டும் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கூடவே வதக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப தான் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பச்சை மிளகா சேர்த்துக்கல. குழந்தைங்களும் சாப்பிட போகிறதுனால நான் இன்றைக்கி இதில் தாளிப்புமே கொடுக்கல. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். குழி பணியார கல்லை நல்லா வந்து சூடு பண்ணியிருக்கேன். எல்லா குழியிலையுமே நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெயும் கல்லும் நல்லா சூடானதுக்கப்புறமா குழி பணியார கல்லில் நம்மளுடைய மாவை வந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமுக்கு நம்மளுடைய ஸ்டவ்வை மாற்றிக்கணும். அப்போ தான் அந்த மாவு வந்து ஃபுல்லாக வந்து வேகும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு குச்சி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு நீங்கள் இதை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கணும். இப்பயுமே ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு சூடே இல்லை, உங்களோட கல்லில் வந்து சூடு இல்லைன்னு நினச்சா மட்டும் மீடியம் ஃப்ளேமுக்கு ஸ்டவ் வந்து மாற்றிக்கோங்க. இந்த குழி பணியாரத்தை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா குழி பணியார கல்லோட நடுவில் இருக்க குழி பணியாரத்தை எல்லாமே ஓரத்துக்கு மாற்றிட்டு ஓரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நடுவுக்கு கொண்டு வந்து வேக வைக்கணும். ஏன்னா கல்லோட நடுவில் தான் நிறைய சூடு இருக்கும், ஓரத்தில் கம்மியான சூடு இருக்கும். அந்த மாதிரி மாற்றி ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்திங்கன்னா உங்களோட குழி பணியாரம் கரெக்டாக வந்து ஈவனாக வெந்திருக்கும். உங்களுக்கு உங்களோட குழி பணியாரம் வெந்துருச்சான்னு தெரியணும்னா ஒரு ஃபோர்க் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி குச்சியில் குத்துறப்போ உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுடைய மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு கார புதினா சட்னி செய்யலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ட்ரை பண்ணலாம். குழி பணியாரத்துக்கு கூட இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு வாணலில் நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. நான் தோல் எடுத்த வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தோல் இருக்க உளுந்துமே சேர்த்துருக்கலாம். தோல் இருக்க உளுந்து சேர்க்குறப்ப ரெண்டு ஸ்பூனுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வறுபடணும். நான் எல்லாத்தையுமே ஒன்றா வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக கூட எல்லாத்தையுமே வந்து சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கலர் மாறிடும், உங்களுக்கு ஒழுங்காக வந்து வறுபட்டிருக்காது.
இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மூணு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி அந்த காம்போடு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் இப்போ கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இப்போ நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கட்டும். இதில் ஒரு அஞ்சே அஞ்சு பூண்டு பற்கள் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு பற்களையுமே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கிண்ணம் நிறையா வந்து புதினாவை அலசி இதில் வந்து சேர்த்துக்க போகிறேன். கொத்தமல்லி ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துக்கணும். புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும் கொத்தமல்லியை விட. அப்போ தான் இந்த சட்னிக்கான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதினாவோட புளிப்பு தெரியிறப்ப தான் சட்னி இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால தான் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரே ஒரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் புளி வந்து சேர்க்க தேவையில்ல. புதினாவோட தக்காளியோட புளிப்பு தான் இந்த சட்னிக்கு வந்து இருக்கணும். நீங்கள் புளி வந்து சேர்க்குறீங்கன்னா நைட் வரைக்கும் வச்சுருக்க மாதிரினா கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்புக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளித்து எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.